அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். நான்காவது திருக்குறள். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பு வெறுப்பு இரண்டும் இல்லாத அந்த இறைவனின் திருவடியை பற்றி கொண்டால் என்றும் துன்பமே வராது. அது எப்படி வராமல் இருக்கும்? துன்பம் வரும். ஆனால் அந்த துன்பம் நம்மை பெரிதாக பாதிக்காது. பெரிதாக இல்லைங்க, பாதிக்காது. எப்படி? பக்குவம் அடைந்த முதிர்ந்த அறிவு உண்மை, அதுதான் இறைநிலை இல்லையா? அந்த உண்மை நிலைக்கு விருப்பு உண்டா இல்லை வெறுப்பு தான் உண்டா? கிடையாது. உதாரணத்திற்கு செய்தித்தாளில் படிக்கிறோம், 4 மாடி கட்டடத்திலிருந்து ஒரு குழந்தை விழுந்து இறந்து விட்டது. செய்தியாக படிக்கிறோம். ஒரு நிமிடம் பரிதாபப்படுவோம், அவ்வளவுதான். அதே நிகழ்வு, அதே சம்பவம் நம் வீட்டில் நடந்தால் நம்முடைய உணர்வு எப்படி இருக்கும்? அந்த ஒரு வினாடி பரிதாபம் மட்டும்தானா? இல்லையே. எத்தகைய அழுகை, கூச்சல், புலம்பல். ஆனால் மாறுபடுகிறதே, நிகழ்வு ஒன்றுதான். உனக்கு நடந்தால் அது வேறு உணர்வு, எங்கோ நடந்தால் அது வேறு உணர்வு. ஆனால் இறைநிலை எல்லாமே ஒரே மாதிரியாக பார்க்கும். அந்த இறையை பிடித்து கொண்டால், அந்த இறை நம்முள் தோன்றிவிட்டால், அந்த இறையை நாம் உணர்ந்து விட்டால் நமக்கு இன்பமும் துன்பமும் ஒன்றுதான். இரண்டுமே நம்மை பாதிக்காது. நாம் பெரிதாக மகிழவும் மாட்டோம், பெரிதாக கண்ணீர் விடவும் மாட்டோம். இயல்பாக அமைதியாக கடந்து விடுவோம். இதனைத்தான் வள்ளுவம் கூறுகிறது. மீண்டும் ஒரு திருக்குறளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.